தமிழகத்தில் தற்போது நடைபெறவுள்ள சட்டமன்ற இடைத்தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தலில் போட்டியிடுவதற்கான அறிவிப்பை எனது பேரவை சார்பாக அறிவித்திருக்கிறேன்.
நாற்பது தொகுதிகள்லையும் தனித்து போட்டியிடுறீங்களா?
நாற்பது தொகுதிகளுக்கான இதுவரையில் இந்த முடிவையே எடுக்கலைன்னு எல்லாரும் கேட்டுட்ருக்காங்க. தற்போது வரை அனைத்திந்திய அண்ணா திமுகவின் மூத்த தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடந்து வந்த காரணத்தால் இந்த அறிவிப்பை இதற்கு முன்னால் நான் வெளியிடவில்லை. இந்த நேரத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள தொண்டர்கள் விருப்பத்துக்கேற்ப அவர்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கக்கூடாது, நாம் போட்டியிட வேண்டும், கண்டிப்பாக இந்த களத்தில் நம்மளுடைய அமைப்பு சார்பாக போட்டியிடணும் அப்படின்ற விருப்பத்தை தெரிவித்ததன் அடிப்படையில் கடந்த மூன்று நாட்களாக எல்லா மாவட்ட செயலாளர் மற்றும் எல்லா தொண்டர்களோட ஆலோசனை கூட்டங்கள் அந்தந்த மாவட்டத்தில் நடத்தின பிறகு இந்த முடிவு எடுத்திருக்கு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
மேடம், அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடத்த என்ன காரணம்?
அதாவது ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு மாநிலம் அளவிலான பொதுக்கூட்டம் சேலத்தில் நடைபெற்றது. அங்கேயும் பல தரப்பில் உள்ள தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் எல்லாருமே அதிமுகவில் சேரணுன்ற விருப்பத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் அப்பொழுது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு முடிவுகள் எல்லாம் எடுக்கப்பட்டது. தொடர்ந்து அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு அப்படின்றது தான் சொல்ல நினைக்கிறேன்.
அந்த பொள்ளாச்சி இஷ்யூ வந்தப்போ வந்து அதை பற்றி
இது இப்போ தற்சமயத்துக்கு சிபிஐ கிட்ட வழக்கு மாற்றப்பட்டிருக்கு. அதனால் தொடர்ந்து விசார விசாரணை வந்து ஸ்பீடாக நடக்கணும், தாமதிக்கக்கூடாது.
ஆ.
அதே நேரத்தில் பெண்களுடைய விவரங்களை தெரிவிச்சிருக்கிற அந்த ஆணையை ரத்து செய்யணும். பெண்களுடைய விவரங்கள், இதில் சம்மந்தப்பட்ட கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பெண்களுடைய முழு விவரங்களை தெரிவிச்சிருக்காங்க. இது தவறான செயல். இது வந்து நிச்சயமாக தமிழக அரசு தடுத்திருக்கணும்.
மேடம், தொடர்ச்சியா அதிமுக வந்து எதிர்த்து பேசிட்டு இருந்தீங்க. இந்த நிலையில நீங்க பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. அதிமுக செயல்பாடு வந்து மக்கள் மனசுல அதிருப்தி ஏற்படுத்துறதுல பரவலான பேச்சுகள் இருக்கு. அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்த
இல்லை இல்லை first first let me give clarity. என்றைக்குமே அதிமுகவை எதிர்த்து நம்ம பேசுறது கிடையாது. அதிமுகவுடைய அரசு எப்படி நடந்துகிட்ருக்கு, மக்கள் சேவைகள்லையோ மக்கள் பணிகள்லையோ தற்போது இருக்கக்கூடிய அதிமுக அரசு பாஜகவால் கட்டுப்படுத்தப்படுகிறதா என்று போன்ற கேள்விகள் எல்லாம் முன்னாடி முன்வைக்கப்பட்டது. அதற்காக நான் அந்த நேரத்தில் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள், தமிழகத்தில் நடந்த சம்பவங்களை முன்வைத்து என்னுடைய பதில்களை நான் சொல்லியிருக்கேன். அதிமுகன்ற கட்சி வேறு, அதிமுகவோட அரசு வேறுன்னு ஏற்கனவே நான் ஒரு பேட்டியில் தெரிவிச்சிருக்கேன். அதிமுகன்ற இயக்கம் மக்கள் சேவையில் இருக்கக்கூடிய அம்மா அவர்கள் வழிநடத்தப்பட்ட அம்மா அவர்களால் வழிநடத்தப்பட்ட இயக்கம். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய அதிமுக அரசு என்பது அது வந்து அரசாங்கம், அது வந்து பல்வேறு எக்ஸ்டர்னல் ப்ரெஷருக்கு உள்ளாகி இருக்கக்கூடும் என்ற கருத்துக்களை முன்னாடி நான் தெரிவிச்சிருக்கேன். அதில் இப்பொழுதும் எனக்கு மாற்று கருத்து இல்லை.
உங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட ஏதாவது வாய்ப்புகள் கேட்டிருக்கீங்களா அதிமுக?
இல்லை, அது மாதிரிலாம் எதுவும் கேட்கல. நான் போட்டியிடவோ எல்லா தொகுதிக்கும் வேட்பாளர் தேர்வு நடத்தப்படும்.
எல்லா எல்லா தொகுதியிலையும் போட்டியிடுறீங்களா?
அது நடத்தின பிறகு எந்தெந்த தொகுதி தொகுதிகளில் நன்றாக செயல்பட முடியும்ன்ற பார்த்து இந்த முடிவுகளெல்லாம் எடுக்கப்படும்.
இரண்டு மாதங்களுக்கு முன்பே வந்து அதிமுக இணைவது குறித்து வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஆமாம், அதுக்காக அதை பற்றியா? ஆமாம்,
ஆனா இது வரைக்கும் அதற்கடுத்த முன்னெடுப்புகள் எதுவும் இருந்துச்சா?
இல்லை, அதில் அதில் இருக்கக்கூடிய
இது குறித்து அதிமுக ஒருங்கிணைப்பாளர்கள்ட்ட இருந்து எந்த மாதிரியான பதில் உங்களுக்கு வந்தது?
அதான் முதல் கட்டமாக அவர்களிடமிருந்து நல்ல பதில் தான் வர வந்துட்டு இருந்தது. அதுக்காக பேச்சுவார்த்தைக்கு ஒரு குழு அமைச்சு பேசிகிட்டு இருக்காங்க. எங்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இப்போ உருவாகியிருக்கு. அதனால் இன்னும் கால தாமதப்படுத்த முடியாது என்பதனால் எல்லாருடைய விருப்பத்தையும் ஏற்று இந்த முடிவை எடுத்திருக்கோம். அதிமுகவை எதிர்த்து இந்த முடிவு எடுக்கிறோம் அப்படின்றது கிடையாது. அதிமுகவில் இணைந்து செயல்பட்டிருந்தால் வேறு விதமாக அது போயிருக்கும். ஆனால் இரண்டு மூன்று மாத காலமாக இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றுருக்கு. இன்னும் அதுக்கு அதற்கு ஒரு சரியான தீர்வு வராத காரணத்தால் இப்பொழுது இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் இந்த விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க.
மேடம் குறிப்பா
கடந்த மூன்று நாட்களாக குறிப்பாக எல்லா மாவட்டத்திலையும் ஆலோசனை கூட்டம் நடந்துட்டுருக்கு. அங்கே எல்லாரும் இந்த தேர்தலில் களம் இறங்கணுன்ற விருப்பத்தை இருக்கு.
மேடம் குறிப்பா அதிமுகல ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க. டிடிவி தினகரனும் ஒன்றரை கோடி தொண்டர்கள் என்னோட கட்சியில இருக்காங்க. உங்களோட கட்சியில எவ்வளவு பேர் இருக்காங்க?
அது வந்து எப்படின்னா, அது இன்றைக்கு நேற்றுக்கு சொல்லப்பட்டதில்லை. ரெண்டு பேருமே கிளைம் பண்ணக்கூடிய அதே ஒன்றரை கோடி தொண்டர்கள் தான்றது தான் என்னுடைய அபிமானமாக இருக்கும். அதில் I think வந்து அம்மா இருந்த காலத்தில் ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதே ஒன்றரை கோடி தொண்டர்களை பேஸ் பண்ணி தான் இந்த எல்லா ஃபேக்ஷன்ஸுமே இயங்கிட்டு இருக்கிறதுனால ஒரே ஒரு தொண்டர்கள் பேஸ் தான் அந்த ஒன்றரை கோடின்ற சொல்லக்கூடியது. அதே தான் எல்லாருமே கிளைம் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
உங்களோட கட்சியில எவ்வளவு, எத்தனை பேர்?
பேரவையில எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க?
அதே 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 ஒன்றரை கோடி தொண்டர்களுக்குள்ளே தானே இவங்களும் இருப்பாங்க. ஸோ இந்த அனைத்து அணிகளை சார்ந்தவர்களுமே அந்த அதிமுகவோட ஹார்ட்கோர் தொண்டர்களுடைய அடிப்படை தொண்டர்களுடைய அந்த பேஸிலேருந்து தான் இருப்பாங்க.
உங்க உங்க கட்சியில ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்க எடுத்துக்கலாங்களா?
இல்ல இல்ல ஒன்றரை கோடி
ஒன்றரை கோடி தொண்டர்கள் அதிமுகவில் இருக்காங்கன்னு தானே எடுத்துக்க முடியும்.
அந்த ஒன்றரை கோடி தொண்டர்களை வச்சுதான் இந்த மூணு அமைப்புகளும் செயல்படும்.
இல்ல, ஜே தீப்
எக்ஸாக்ட்லி. இந்த எல்லா அமைப்புகளுமே அதிமுகவிலேருந்து பிரிந்து வந்த அமைப்புகள், என்னையும் உள்பட எல்லா அமைப்புகளும் இருப்பவர்கள் அந்த ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஸ்பிளிட்டாக இருக்கிறவங்க தான் இருக்காங்க.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க போட்டியிடுவீங்களா?
அதற்கான ஆலோசனை கூட்டம் இப்போ நாங்கள் நடத்த இருக்கிறோம். இப்போ இரண்டு நாட்கள் அவசரமாக காலதாமதம் ஆயிட்ட காரணத்தினால் இப்பொழுது பேரவை அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லாம் வந்து ப்ரிப்பேர்டாக தான் இருக்காங்க. எந்த தேர்தல் வந்தாலும் போட்டியிடுறதுக்கு ஆயத்தமாக தான் இருக்காங்க. எல்லாரோடையும் இந்த இரண்டு நாட்கள் விருப்ப மனு வாங்கி நிறைவு அது பெற்ற பிறகு தமிழகத்தில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தலான்னு இருக்கோம் மாநில அளவில். அதன் பிறகு என்னுடைய முடிவுகள் இருக்கும்.
நாடாளுமன்ற தேர்தல்ல தனிச்சு போட்டியிடுவாங்க.
சாரி,
நாடாளுமன்ற தேர்தல்ல தனிச்சு போட்டியிட போறீங்களா இல்ல கூட்டணி அமைச்சு போட்டி?
நம்ம அதை பற்றி தான் முதலேருந்து பேசிகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
எம்ஜிஆர் ஜே ஜே திராவிட முன்னேற்ற கழகத்தோட இணைந்து போட்டியா madam?
கூட்டணி கூட்டணியை பொ yes let me explain that.
M G R
இப்போ வந்து கூட்டணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கட்சிகள் எல்லாம் கூட்டணிகளை நிறைவேற்றிட்டாங்க. கூட்டணிகளெல்லாம் முடி முடிந்து தொகுதி உடன்பாடுகளுக்கே வந்து வேட்பாளர் பட்டியலை இன்னும் ஓரிரு நாட்களில் பிரதான கட்சிகள் அண்ட் அந்த மெகா கூட்டணி இரண்டு மெகா கூட்டணிகளும் வெளியிட இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் கூட்டணி கதவுகள் நமக்கு திறந்திருக்கான்றது எனக்கு இன்னும் சரியாக சொல்ல முடியாது. அப்படி இருந்து யாரிடமிருந்து அழைப்பு வந்தால் அதை நாங்கள் கன்சிடர் பண்ணலாம்.
மேடம், குறிப்பா நாடாளுமன்ற தேர்தல்ல ஒவ்வொரு கட்சிகளும் வேகமா ஓடிட்டு இருக்காங்க. தேர்தல் பிரச்சாரத்தை எப்படி கொண்டு போறது, மக்கள் மனசு.
வேகமாக ஓடதாங்க ஆகணும். ஏன்னா திடீர்னு தேர்தல் வந்தாச்சு.
இப்ப உங்களோட கட்சி அந்த அளவுக்கு வேகமா இல்ல என்ற தொய்வு ஏற்பட்டிருக்கிறதா பாக்குறாங்க.
இப்போ வேகமாக இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை,
மக்கள் மனசுல உங்களோட கட்சியோட பேர் ரொம்ப கீழே போயிருக்குன்ற ஒரு பேரா இருக்கு.
அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. கீழே போகிறதுக்கு மேலே போகிறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. Let me finish it. சரி, இது வரைக்கும் தமிழகத்தில் நடந்தது வெறும் இடைத்தேர்தல்கள் தான். நாடாளுமன்ற சட்டமன்ற, இப்போ சட்டமன்றத்துக்கு கூட it's not a general election. இப்போ சட்டமன்றத்துக்கு வந்திருக்கக்கூடியதும் இடைத்தேர்தல் தான். ஸோ நம்ம ஒரு பெரிய அளவில் தேர்தலை சந்திக்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் தான். தொய்வு நிலை, கீழே போயிட்டாங்க மேலே போயிட்டாங்க, இடையே இடையூறுகள் நிறைய ஏற்பட்டது. இந்த அமைப்பை நடத்த முடியாத அளவுக்கு பல்வேறு தொல்லைகள் எனக்கு தரப்பட்டது. அதையும் தாண்டி வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறதா சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ ப்ரெஷருக்கும் நான் அடி பணிஞ்சு இதை கலைக்கவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு முடிவோ எடுக்காமல் இன்னி வரைக்கும் அந்த தொண்டர்களோட சப்போர்ட்டில் தான் இந்த இயக்கம் நடந்துருக்கு. இதுதான் உண்மை.
உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க, அவங்களே திருப்பி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு என்ன காரணம் இருக்கு?
கண்டிப்பாக ப்ரெஷர் எல்லா தரப்புலேருந்தும் கொடுக்கப்பட்டது.
இல்ல ஆளுங்கட்சி தரப்புல
அவங்க என்ன அதிமுக மட்டும் ப்ரெஷர் கொடுக்கல. அதிமுக வந்து இந்த இயக்கத்தை நடத்தக்கூடாதுன்னு நேரடியாக எந்த ப்ரெஷரும் கொடுக்கல. மறைமுகமாக நிறைய பேர் ப்ரெஷர் கொடுத்து இந்த இயக்கத்தை மூடுற அளவுக்கு ஒரு ஸ்டேஜில் கொண்டு போனாங்க. அது உண்மைதான். உங்கள் கேள்விக்கு சரியாக அந்த கேள்வியை கொண்டு போகணுன்னா இதுதான். தொய்வு நிலையோ அது அழிந்து விட்டதுன்னா அப்படிலாம் கிடையாது. இது அழித்து விடணுன்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கு.
இல்ல, நான் அந்த தப்பான எண்ணத்துல கேட்கல. ஒரு காலத்துல உங்களை தேடி உங்க வீட்டு முன்னாடி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்து உங்க வீட்டு முன்னாடி நின்னாங்க.
நிச்சயமாக நிச்சயமாக யா
இன்னைக்கு காலகட்டத்துல உங்க வீட்டு முன்னாடி தொண்டர்கள் இல்லைன்ற ஒரு விஷயத்த மையப்படுத்தி தான் கேள்வி கேட்டேனே தவிர,
இன்னைக்கு காலகட்டத்தில் அப்படி பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வீட்டு முன்னாடி இருக்கணும்னு இல்லை. இப்போ அந்தந்த மா
இல்ல நீங்க அழைக்காதே உங்களை தேடி அவ்வளவு தொண்டர்கள் வந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இன்னைக்கு காலகட்டத்துல இப்போ பார்க்க
வந்தாங்க. யா I am எக்ஸ்பிளைனிங், அதுக்கு தான் வரேன். அந்த கொஸ்டின் நான் சொல்கிறேன்.
இந்த
அப்போ வந்து இருந்த சிம்பதி, அப்போ என்னுடைய அத்தை அவர்கள் தமிழக முதல்வராக இருந்த அம்மா அவர்களை திடீரென்று இழந்தவுடன் அப்போ இருந்த அந்த கொந்தளிப்பு, அந்த சிம்பத்தியில் வந்த கூட்டங்களில் நான் ஏற்கனவே தெரிவிச்சிருக்கேன். அதில் இருந்தவங்க அதிமுக தொண்டர்கள் மட்டும் இல்லை, தமிழக மக்கள் முழுக்க இருந்தாங்க. தமிழகம் முழுக்க இருந்த சாதாரண மக்கள், சராசரியான மக்கள்.
அதை சரியா ஒருங்கிணைக்க தவறிட்டீங்கன்றது.
இல்லை இல்லை I will finish it, அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். அதில் அந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கூட அந்த வீடியோ ஃபுட்டேஜஸ்லாம் இருக்குது. அதில் இருந்தது அதிமுக தொண்டர்கள் மட்டுமே கிடையாது, தமிழக மக்கள். அதுதான் உண்மை. So we can't expect them to stand அந்த கேட்டில் வந்து மூணு வருஷமாக அவங்க இருக்கணும் தொடர்ச்சியாக எதிர்பார்க்க முடியாது. அதை அந்த கட்டத்தை எல்லாம் தாண்டி நம்ம ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்கி இரண்டு இடைத்தேர்தலில் போட்டியிடுற வரைக்கும் களம் இறங்கியாச்சு. ஸோ நம்ம அந்த I think we have crossed that stage, we are much beyond that. And இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தமிழக அரசியலில் நேரடியாக களமிறங்குற அளவுக்கு நானும் சரி எனது அமைப்பை சார்ந்தவர்களும் ஆயத்தமாக இருக்கிறார்.
ஒருங்கிணைந்து செயல்படுவது குறித்து
மேம், ஒருவேளை டிடிவி தினகரன் உங்களை கூட்டணி கூப்பிட்டீங்கன்னா அந்த கூட்டணி கட்சி இணைய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அவர் நடத்திட்டு இருக்கிற இயக்கத்துக்கும் நமக்கும் தொடர்பே கிடையாது. அண்ட் ஆரம்பத்துலேருந்து நான் இப்பவும் சொல்கிறேன், டிடிவி தினகரன் என்பவர் சசிகலா அவர்களின் குடும்பத்தை சார்ந்தவர், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் இந்த இரண்டாண்டு காலமாக தன்னை தனியாக ஒரு இயக்கமாக வளர்த்து கொண்டு அவர் தனியாக இயங்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட இருக்கிறவங்களும் அதிமுக தொண்டர்கள் தான் சொல்லப்படுகிறது. So like like I already said, இந்த எல்லா அணிகளில் இருக்கிறவங்களுமே அதிமுகவோட தொண்டர்கள் தான். ஆனால் சசிகலா அவர்கள் குடும்பங்கள் சார்ந்தவர்களோடு இணைவதற்கான எந்த ஒரு வாய்ப்புமே எனது தரப்பிலிருந்து என்றைக்குமே இருக்காது. அப்படி ஒன்று நடக்கவே நடக்காது.
அதிமுகவோட கொள்கையின் அடிப்படையில தான் இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கா? குறிப்பா பாஜகவா இருக்கட்டும், அதே பாமகவா இருக்கட்டும்.
எங்களோட அமைப்பே அதிமுகவோட கொள்கையின் அடிப்படையில் அதிமுக j deepa அணின்னு தான் நாங்கள் ரெட்டை இலைக்கு உரிமை கோரும்போது அதை நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுடைய கொள்கைகள் அவங்கக்கிட்டேருந்து மாறுபட்டது கிடையாது. அதிமுகவின் கொள்கைகள் தான் எங்களுடைய கொள்கை.
இல்ல இல்ல அதிமுகவோட கொள்கையின் அடிப்படையில் தான் இந்த மக்களவை தேர்தலில் கூட்டணி முதல்ல அமைக்கப்பட்டிருக்கா? பாஜகவா இருக்கட்டும், அதுவே பாமகவா இருக்கட்டும்.
நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லைன்றது அப்பட்டமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க. பாமக என்ற ஒரு கட்சி அம்மா அவர்களுக்கு நினைவிடம் கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. அம்மா அவர்களை மிக அதிகபட்சமாக உச்சபட்சமாக விமர்சித்தவர் திரு ராமதாஸ் அவர்கள். அவர்களோடு கூட்டணியில் சேர்ந்திருப்பது அதிமுகவின் அடிப்படை தொண்டர்களில் பலருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்கள் அதை சற்றுமே விரும்பவில்லை.
Madam, M G R J J Dravida Munnetra
இது கொள்கை ரீதியான கூட்டணின்னு சொல்ல முடியாது. மெகா கூட்டணி அப்படின்னு இப்போ ஒரு நியூ ட்ரெண்டிங்கில் இது போயிட்டுருக்கு. ஸோ அந்த மெகா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வாக்குகள் சிதறாமல் எல்லாத்தையும் ஒரு அமைப்பு கீழே கொண்டு வரணுன்றது தான் இதனுடைய எண்ணமாக இருக்குது.
madam M G R J J Dravida Munnetra கழகத்தோட இணைந்து போட்டியிடும் நாடாளுமன்ற
எம்ஜிஆர் ஜேஜே திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தனி இயக்கத்தையும் எங்களுடைய j deepa அணியையும் இணைச்சாச்சு. ஏற்கனவே சேலத்தில் இதை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இரண்டு கட்சிகளும் இணைக்கப்பட்டு ஒன்றா தான் இப்போ நடந்துகிட்ருக்கு.
மேடம், திமுக அதிமுக அப்படின்ற ரெண்டு மெகா கூட்டணி நடுவுல நீங்க தனித்து போட்டியிடணும்னு ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்கீங்க. இது உங்க உறுப்பினர்கள் மத்தியில அதுக்கான தயார்கள் ஏற்பாடு பண்ணியாச்சா?
இல்லை, இது அவங்களுடைய விருப்பம் தானே. எங்களுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய
இல்ல மேடம், அந்த மெகா கூட்டணிக்கான ஒரு உறுப்பினர் அந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே வந்து இப்ப தயார் நிலையில இருக்காங்க. நீங்க இப்ப தாமதமான நிலையில வந்து அறிவிப்பு அறிவிச்சிருக்கீங்க.
எல்லாரும் தயார் நிலையில் இருக்காங்க. ஆமாம்,
ஸோ உங்களுடைய உறுப்பினர்கள் எந்த அளவுல தயார் நிலையில இருக்காங்க?
உறுப்பினர்கள் மாவட்ட ரீதியாக இருக்கக்கூடிய கட்டமைப்பை சேர்ந்தவர்கள், தொண்டர்கள், உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே தயார் நிலையில தான் இருக்கிறாங்க.
மேடம், நாற்பது தொகுதி
அவங்களுடைய எண்ணத்தை தான் இப்போ நம்ம நிறைவேற்றிட்டு இருக்கோம். அவங்கெல்லாம் விரும்புறதுனால தான் இந்த அறிவிப்பே இப்போ வெளியே வந்திருக்கு.
நாற்பது தொகுதி நாற்பது தொகுதியிலையும் நிக்க வைக்கிறதுக்கு வேட்பாளர்கள் உங்ககிட்ட இருக்கிறாங்களா?
வேட்பாளர் வந்து யாருமே பாக்கெட்டில் வச்சுட்டு வேட்பாளரை சுற்றுறது இல்லைங்க. எல்லாருமே நேர்காணல் நடத்தி தான் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசியலில் ஒரு விழிப்புணர்ச்சி வேணும், அரசியலில் கூட ஒரு விழிப்புணர்ச்சி வேணும். எல்லாத்துலேயும் தேவைப்படுற மாதிரி அரசியலும் தேவை. அதே வேட்பாளர்கள் ஏற்கனவே போட்டியிட்டவர்கள், பல ஊழல் வழக்கில் சம்மந்தப்பட்டவர்களை தான் பிரதான கட்சிகள் மறுபடியும் முன்னிலைப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த கரப்ஷனை கூட நம்ம ஒரு கையில் எடுத்தோம்னா அதில் சம்மந்தப்படாதவர்கள், அந்த மாதிரி ஒரு கரை படியாத கரங்கள், புதுசாக வரக்கூடியவங்களுக்கும் வாய்ப்பளிச்சா தப்பு இல்லையே.
மேடம், தமிழ்நாடு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம்.
அரசியல் ஆர்வம் குறிப்பாக சொல்லணும்னா அரசியல் ஆர்வம் வந்து இப்போ இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப அதிகமாக இருக்குது. படித்த இளைஞர்கள் அவர்களுக்கும் வாய்ப்பளிக்கலாம்.
இப்போ ஆரம்பத்துல
வேட்பாளர்களை தேர்வு தான் செய்ய வேண்டும்.
ஆரம்பத்துல j deepa peravai துவக்கும் போது அதாவது லட்சக்கணக்கான மக்கள் ஊராட்சி முழுவதும் இருந்தாங்க. ஆனா ஒட்டுமொத்தமா கழுதை தேய்ந்து கட்டெரும்பான மாதிரி ஒட்டுமொத்தமா தொண்டர்களோட பலம் குறைஞ்சதுக்கு காரணம் உங்களுடைய செயல்பாடு இல்ல, உங்களோட செயல்பாடு சரியில்லாதனால எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
காரணம் அணிகள், காரணம் அணிகளாக சிதறியது.
இதை பத்தி என்ன சொல்றீங்க?
இது என்ன குற்றச்சாட்டுன்னு தெரியலைங்க எனக்கு.
தொண்டர்கள் மத்தியில
அதாவது நான் ஏற்கனவே இதை விளக்கிட்டேன். தொண்டர்கள்னால் எந்த தொண்டர்கள்? அமமுகவோட தொண்டர்கள் கிடையாது இல்லையா? உங்கள் கேள்வி வந்து நேரடியாக இல்லையே, சுற்றி வளைச்சி பேசுறதெல்லாம் எனக்கு தெரியாது.
இல்ல இல்லைங்க, உங்ககிட்ட இருக்கிற ட- இல்ல
இல்லை, நான் சொல்லிடுறேன். உங்கள் கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேன், அப்புறம் நீங்கள் ஃபர்தர் கேளுங்க. சுற்றி வளைச்செல்லாம் எனக்கு பேச தெரியாது. நேரடியாக ரெண்டு விஷயங்களை சொல்லிட்டேன். பெரிய அளவில் உருவாக்கப்பட்ட அணி இயக்கம்தான். வெளியேருந்து நிறைய இதுக்குள்ளே வந்து இதை கலைக்க வேணும், கெடுக்க வேணும்ன்று தீய சக்திகள் எல்லாம் புகுத்தப்பட்டிருந்தார்கள். களை எடுத்து ஒத்தொத்தராக அவங்கள வெளியில் அனுப்பிச்சு அதை கிளீன்ஸ் பண்ணவே எங்களுக்கு ஒரு நிறைய டைம் எனக்கு தேவைப்பட்டது. அதன் பிறகு நம்ம ஸ்டெடியாக இந்த பேரவை நடத்தி இயக்கத்தை நடத்திட்டுருக்கோம். அதுக்கு நல்ல வரவேற்பு. நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் என்னமோ கட்டெரும்பு கழுதெல்லாம் சொன்னீங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. அதுக்கு வந்து தமிழகத்துக்கு நீங்கள் சிட்டிக்குள்ளேருந்து, அதாவது பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இருன்றாது. உங்களுக்கும் நான் பதில் சொல்கிறேன். சிட்டிக்குள்ளேருந்து நீங்கள் இதை பேசுகிறீங்க, வெளியில் கிராமப்புறங்களில் போய் பாருங்கள், மக்கள் என்ன நினைக்கிறாங்க, எவ்வளோ ஆர்வத்தோடு இருக்காங்க. அவங்களுடைய எண்ணங்கள் இரண்டு. அதிமுகவுக்கு ஒரு நல்ல தலைமை வேணுன்றது, ஒரு வாரிசையே இருக்கக்கூடாது அப்படின்றது மக்களுடைய எண்ணம் ஒரு புறம்.
புதுசாக வரவங்க அரசியல் ஏதோ நல்லது நமக்கு பண்ண மாட்டாங்களா அப்படின்ட்டு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு மருத்துவமனை சாதாரணமாக ஒரு நோயாளியை சந்திக்க மதுரைக்கு நான் போயிருந்தபோது அங்கே இருந்த பொதுமக்களுடைய கருத்து, எந்த அரசியல் அமைப்பை சார்ந்தவர்களும் இல்லை, சராசரி மக்கள், நீங்கள்லாம் வந்து எங்களுக்கு ஏதோ நல்லது செய்ய மாட்டீங்களா லிட்ரலாக அவங்க எங்கிட்ட வந்து கெஞ்சுறாங்க. அந்த ஆங்கிளில் தான் இதை பார்க்கணும். அரசியல்னா நான் அப்படி தான் பார்க்குறேன். ஸோ இதுதான் என்னுடைய பதில். தமிழகம் முழுவதும் நல்ல வரவேற்பு இருக்குது.
மேடம்
இளைஞர்கள் வரணும், அடுத்த தலைமுறை முல முறையினர் வரணும் அப்படின்ற மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
மேடம் நீங்க நிறைய படிச்சிருக்கீங்க, நிறைய அனுபவம் படைச்சிருக்கீங்க. இப்ப இருக்க காலகட்டத்துல அரசியல் சூழ்நிலைய மக்களும் இளைஞர்களும் எந்த அளவுக்கு எதிர்பார்க்கறாங்கன்னு நீங்க நம்புறீங்க?
மக்களும் இளைஞர்களும் இதை தான் விரும்புகிறாங்க. அதாவது புதுசாக நிறைய பேர் தலைவர்கள் உருவாகணும், அரசியலில் வந்து ஒரு விழிப்புணர்வு வரணும், மாற்றங்கள் ஏற்படணும்னு மக்களும் இளைஞர்களும் பொதுவாக விரும்புகிறாங்க.
மேடம், பத்திரிகையாளர் சந்திப்பு காலையில அறிவிப்பு நீங்க ஒண்ணு விட்டுருந்தீங்க, விடலை.
நாங்கள் எந்த அறிவிப்புமே விடலைங்க, விடலை.
ஆனா உங்களுடைய இல்ல, எங்ககிட்ட வாட்ஸ்அப்ல இருக்கு, வாட்ஸ்அப்ல இருக்கு, எல்லா வாட்ஸ்அப் குரூப்புக்கும் வந்திருக்கு.
உங்கள்கிட்ட இருக்கா? இப்போ பத்திரிக்கையாளர் நான் வர சொன்னேன், உங்கள்கிட்ட இருக்கா? இல்லை இல்லை, நான் என் பேர் போட்டு உங்களுக்கு வந்திருக்குங்களா?
ஆமா, உங்களோட லெட்டர் பேடு போட்டு வந்திருக்கு.
இல்லை, நிச்சயமாக நான் அனுப்பலை. ஆனால் வந்ததை நான் வரவேற்கிறேன்.
ஓ.
பத்திரிக்கையாளர் நீங்களாக வந்தது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வரவேற்கிறேனே தவிர என்கிட்டேருந்து, ஏன்னா நாளைக்கு தான் நாங்கள் கொடுக்கறதா இருந்தோம். இந்த வேட்பு மனு நாளைக்கு தான் நம்ம கலெக்ஷன் பண்ணுறதுனால நாளைக்கு தான் நான் இப்போ செய்தியாளர் சந்திப்பை அறிவிக்கிறதா இருந்தேன். முன்னதே நீங்கள் வந்தது எனக்கு சந்தோஷம்தான், எனக்கு எந்த குறையுமே இல்லை.
அதிமுகவோட இணைந்து
எந்த நேரத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் நீங்கள் இங்கே வந்து என்னை அணுக முயற்சித்தாலும் நிச்சயமாக I'll be available all the time.
Ma'am, அதிமுகவோட இணைந்து செயல்படாம இப்ப தனித்து போட்டியிடுறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அதுதான் நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டேனே. அதாவதுங்க, ஒரு மூன்று மாத காலமாக அவர்களோட பேச்சுவார்த்தை சேலத்தில் நடந்த பொதுக்கூட்டத்துக்கு பிறகு நடந்துட்டுருக்கு. அதில் எந்த உடன்பாடும் இன்னும் ஏற்படவில்லை என்பதுதான் உண்மை. உடன்பாடு ஏற்பட்டிருந்தால் நிச்சயமாக அதிமுகவின் மெகா கூட்டணியிலே இணைந்து நாங்கள் செயல்பட்டிருப்போம், அல்லது அதிமுக உடனே இணைந்திருக்கக்கூடும். இந்த காலகட்டத்தில் அதை நான் கடுமையாக விமர்சிக்க நான் விரும்பலை. ஆனால் கால தாமதம் ஏற்பட்ட காரணத்தினால தொண்டர்களும் நீங்கள் கேட்பது போல் மா இப்போ வந்து இது ஒரு தமிழ்நாடு சிட்டியோட இந்த தெருவோட முடிஞ்சிடலை. இந்த இயக்கம் வளர்ந்து தமிழகம் எங்கும் இருப்பதனால் தொண்டர்கள் மற்ற நிர்வாகிகள் எல்லாம் இந்த தேர்தலை புறக்கணிக்கக்கூடாது, இதில் போட்டிடணும்னு விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்படும்.
மேடம், தமிழ்நாட்டுல இன்னைக்கு தம்
மேம், என்ன காரணத்தினால உடன்பாடு ஏற்பட, ஏதாவது ரீசன் இருக்கா மேடம்? குறிப்பிட்ட ஏதாவது காரணம் இருக்கா?
என்னுடைய தரப்புலேருந்து எந்த ரீசனும் இது வரைக்கும் இல்லை. அவங்க தரப்புலேருந்து எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் நிறைய இருக்கிறதா தெரிவிக்கப்படுறது தகவல் இதுதான்.
மேடம் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்க கட்சிகள்
கால தாமதத்துக்கு தாமதத்துக்கான காரணம் எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் நிறைய இருக்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டோம்.
அதிமுக தரப்புல இருந்து தெரிவிக்கப்படுது.
ஆமாம்,
மேடம் தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் தேர்தலில் போட்டிடுறாங்க. அவங்க எல்லாரும் வாழ்வா சாவா என்ற கட்டாயத்துல இருக்காங்க தேர்தல் சமயத்துல.
அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க.
இல்ல, பல்வேறு கட்சிகள், உங்களோட கட்சின்னு சொல்ல மேடம், பல்வேறு கட்சிகள் வாழ்வா சாவா என்ற நிலைமையில இருக்காங்க. உங்களோட கட்சியை தேர்தல்ல
இல்லை, எனக்கு இதை விளக்கிட்டு அப்புறம் நீங்கள் ஃபர்தராக வாழ்வா சாவானா என்ன என்ன மீன் பண்ணுவீங்க?
ஜெயிக்கிறது தோக்கிறது தான் மேடம் வாழ்வா சாவா என்ற ஒரு நிலை.
இது வந்து கிரிக்கெட் மேட்ச் மாதிரி தாங்க. ஒன் டே மேட்ச்சில் யாராவது ஒருத்தர் ஜெயிக்க முடியும். ஒன் டே மேட்ச்சில் போட்டி போட்டு இல்லை சரியா?
இல்ல, பல முறை போட்டிகள் இருக்கு தொடர்ச்சி.
எந்த எந்த கிரிக்கெட் மேட்ச் வேணால் ஐபிஎல் கூட வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு டீம் தான் ஜெயிக்க முடியும். அதுக்காக மற்ற டீம்லாம் கிரிக்கெட் மேட்ச்லேயே போட்டியிட மாட்டாங்களா?
இல்ல, எல்லாரும் கொள்கைகளை மையப்படுத்தி போட்டிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பலமுனை போட்டிகள் ஏற்பட்டு இருக்கு. உங்களோட நேரடி நோக்கம், இலக்கு எதை நோக்கி இருக்கும்னு சொல்ற சொல்ல முடியும்?
உங்கள் கேள்வி முதல்ல நீங்கள் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுங்க, அப்புறம் நான் சொல்கிறேன்.
இல்ல மேடம்,
என்னோட இலக்கு இருக்கட்டும். நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, வாழ்வா சாவான்னு எல்லா கட்சிகளும் இப்போ போராடிட்டு இருக்காங்கன்றீங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒன்றும் இல்லை. எப்போவுமே தமிழக அரசியலை பொறுத்தவரை ஒன்று அதிமுக இல்லை திமுக மாறி மாறி இந்த இரண்டு மாபெரும் கட்சிகளுக்குள்ளே தான் ஆட்சி அதிகார பலம் இருக்கும். அது மாற வேண்டும் என்பது தான் இப்போ இருக்கிற தமிழக மக்களின் கருத்து. ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கருத்து என்னன்னா, இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ட்ரெண்டையே மாற்றணும்னு நிறைய பேர் நினச்சி தான் புதிய தலைவர்கள், புதிய கட்சிகள் எல்லாம் இப்போ உருவாயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது பல்வேறு கிரிக்கெட் மேட்ச் மாதிரி தான் எத்தனையோ அணிகள் இருக்குது, எத்தனையோ டீம்ஸ் இருக்குது, எல்லாரும் தான் போட்டியிடுவாங்க. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கையில் ஆட்சியும் அதிகாரமும் மாற்றப்படும், அவ்வளவுதாங்க.
தேர்தலை தீர்மா வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தி எது இருக்கும்னு சொல்றீங்க?
மக்கள் சக்தி தானே, மக்கள் மக்களுடைய சக்தி தானே.
மக்கள் சக்தியே இல்லை. இப்ப மக்கள் சக்தியை பண சக்தி மூலியமா வென்றெடுக்கிறாங்க.
அது வந்து இடைத்தேர்தல்களெல்லாம் சாத்தியமாக இருக்கும். இவ்வளோ பெரிய மாபெரும் இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் அது எந்த அளவுக்கு சாத்தியம் இல்லை சொல்ல முடியாது. பணபலம் நிச்சயமாக இருக்கும், அதிகார பலம், பணபலம். இப்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், ரூலிங் பார்ட்டியாக இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்லெல்லாம் இது போன்ற சிக்கல்கள் இருக்கும். இதெல்லாம் நடக்காமல் இருக்க தான் தேர்தல் ஆணையம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இந்த தடவை நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை எச்சரிக்கைகள் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க.
மேடம், ஆர்கே நகர்ல எலெக்ஷன் நின்னீங்க
பணபலம் நிச்சயமாக பெரிய அளவில் அது it will plays role.
madam, R K Nagar election நின்னீங்க.
Cannot be stop.
இப்ப பெரம்பூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் நிக்க வாய்ப்பு இருக்கா?
R K Nagar, sorry.
R K Nagar election நின்னீங்க, இப்ப பெரம்பூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் நிக்க வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அப்படி இடைத்தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் நான் போட்டியிடுறேன்னு முடிவு பண்ணால் கள ஆய்வு செய்த பிறகு என்னுடைய முடிவுக்கும் அதுக்கு இன்னும் நிச்சயமாக அட்லீஸ்ட் ஒரு இறுதியான நாளுக்குள் லாஸ்ட் டே ஃபார் நாமினேஷன் இருக்குது. Before that we will finalise that. நான் போட்டியிடுறதா இது வரைக்கும் நான் முடிவு செய்யலை. எங்களோட அணியை சார்ந்த வேட்பாளர்கள் தான் போட்டியிடுவார்கள். அவர்கள் தேர்வு முதலில் நடைபெறும். தேர்வு நடந்த பிறகு எத்தனை தொகுதி தொகுதிகளில் இது சாத்தியம் என்று நாங்கள் அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு பிறகுதான் அந்த முடிவுகளெல்லாம் நாங்கள் அறிவிப்போம்.